இன்றைய சூழ்நிலையில் ஒரு படமே வியாபாரமாகாமல் பெட்டிக்குள் வருடக்கணக்கில் இருக்கும் நிலையில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் பாடல்கள் மட்டுமே பல கோடிக்கு வருமானம் ஏற்படுத்தி தந்துள்ளது. இது குறித்து kabali பாடல்கள் உரிமையை பெற்ற திங் மியூசிக் நிறுவனம் கூறியதாவது: ஜூன் பனிரெண்டாம் தேதி வெளியான இந்த படத்தின் பாடல்கள் ரிலீஸ்க்கு முன்பே சுமார் பத்தாயிரம் சீடிகள் முன்பதிவானதாகவும், முதல் நாளில் பத்தாயிரம் சீடிகளும் இரண்டாவது நாளில் ஐயாயிரம் சீடிகளும் விற்பனையாகியுள்ளன. அதேபோல் ஐடியூனில் பல லட்சம் பேர் டவுன்லோட் செய்துள்ளனர். மேலும் யூடியூபில் பதிவு செய்யப்பட்ட இந்த பாடல்களை மில்லியன் கணக்கில் பார்வையிட்டுள்ளனர். மேலும் kabali ரிங்டோன்களை அனைத்து செல்போன் சேவை நிறுவனங்களும் வழங்கி வருகின்றன. அது மட்டுமின்றி கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து எஃப்எம்களிலும் kabali பாடல்கள் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மேலும் அதிகாரப்பூர்வமற்ற பல இணையதளங்களில் இருந்து பாடல்கள் டவுன்லோட் செய்யப்பட்டு வருவதாகவும் அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் திங் மியூசிக் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.